வணக்கம் Maruthu உறவுகளே, அரசியல் மற்றும் சமூகம் சார்ந்த விடயங்களை பற்றி தினமும் பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு செல்வோம். திமுக என்பது சமய சந்தர்ப்பத்திற்கு ஏற்றவாறு நிலையை மாற்றிக்கொள்ளும் ஒரு கட்சி. அதற்கு கொள்கையோ மக்கள் நலனோ என்று எதுவுமே இல்லை. தங்களது குடும்ப நலன் மட்டுமே முக்கியம் என்று செயல்படும் ஒரு கட்சி. அங்கு நபர்களும் அப்படிதான். தங்களுக்கு ஆதாயம் என்றால் எதிரியோடு கூட கூட்டணி வைக்க தயக்கம் காட்டாத ஒரு கட்சி திமுக. கடந்த காலம் முதல் இன்று வரை இதுதான் யதார்த்தம். காங்கிரஸ் என்ற கட்சியை எதிர்த்துதான் திமுக என்ற கட்சியே தொடங்கப்பட்டது. அன்று திமுக நிறுவன தலைவர் திரு அண்ணாதுரை அவர்கள் இருந்தவரை அந்த கொள்கை என்பது இருந்தது. ஆனால் கருணாநிதி அவர்கள் தலைமை ஏற்றது முதல் இன்றைய ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திமுக வரை சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற்றி அமைத்து கொண்டு வருகிறது. கடந்த காலங்களில் காங்கிரஸ் கட்சியை கடுமையாக எதிர்த்த திமுக பின் அதே காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி அமைத்தது. பின் பாஜகவோடு கூட்டணி, பின் காங்கிரஸ் என மாறி மாறி கொள்கை ஏதும் இன்றி கூட்டணி வைத்து வருகிறது திமுக. எதிர்க்கட்சியாக திமுக இருக்கும் போது மோடி அவர்கள் தமிழகம் வரும்போது எல்லாம் கருப்பு கொடி காட்டுவதும் கருப்பு பலூன் பறக்க விடுவதும் என்றும் அநாகரிகமாக செயல்பட்டு வந்தது திமுக. அன்று பிரதமர் மோடி அவர்களை வரவேற்ற அதிமுக கட்சியை தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்து வந்தது திமுகவும் அதன் தொங்கு சதைகளும். ஆனால் திமுக ஆளும் கட்சியான பிறகு மோடி அவர்கள் தமிழகம் வரும்போது வெள்ளை குடை பிடித்து வரவேற்று வருகிறது திமுக. ஜூலை 27 அன்று கங்கை கொண்ட சோழபுரம் வரும் பிரதமர் அவர்கள் வருகிறார். அது குறித்து பேசியுள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள், பிரதமர் தமிழகம் வருவது தமிழ்நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக நாங்கள் கருத்துகிறோம் என்று கூறியுள்ளார்.
நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களும் 27ஆம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வர இருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையாக நாங்கள் கருதுகிறோம்.
ஒரு நாட்டின் பிரதமர் அந்த நாட்டில் உள்ள மாநிலத்திற்கு வருவது என்பது நல்லதுதான். காரணம், மாநிலத்தின் வளர்ச்சியை கவனிக்க முடியும். மேலும் மேலும் மாநில முதல்வர் அந்த மாநிலத்திற்கு தேவைப்படும் நிதி மற்றும் இன்ன பிற உரிமைகளை கேட்க முடியும். ஆனால் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தால் ஒரு நிலைப்பாடு, ஆளும் கட்சியாக இருந்தால் ஒரு நிலைப்பாடு என்று அருவருக்க தக்க அரசியலை செய்து வருகிறது திமுக. நன்றி உறவுகளே.